நாம் தமிழர் கட்சி பிரிவினைவாத கட்சினே வைப்போம். அந்த மாதிரி ஆக்டிவிட்டீஸில் அவங்க இருக்கிறாங்க. அதை இப்படி தான் பொது வெளியில் வர மாதிரி பேசுவாங்களா? ஒரு அரசியல் கட்சியில் இருக்கிற நபர்கள் இதை பேசலாம், தலைவர்கள் இதை பேசலாம். ஒரு ஐபிஎஸ் அதிகாரி, ஒரு இந்திய வரம்பற்குள் இருக்கிற ஒரு அதிகாரி இந்த மாதிரி பேசுறது என்பது இல்லை. இதுனா ஆந்திரா சினிமாவா? ஐபிஎஸ் அது அதாவது அப்படின்னு போய் நேரடியாக ஏய் ராடா அப்படின்னு சொல்கிறதுக்கு சொல்லுங்கள். அந்த ஐபிஎஸ் பதவிக்கு ஒரு மரியாதை கொடுத்து சீமான் நாகரிகமாக நீங்கள் வந்து ராஜினாமா பண்ணிட்டு வாங்க அப்படின்னு சொல்கிறாருன்னு நான் பார்க்குறேன். உங்கள் பார்வை எப்படி இருக்குது?
ம்.
இவங்களோட அசைவு இல்லாமல் இதெல்லாம் நடக்காது. அப்போது இந்த மாதிரி ஒரு அதிகாரி பேசுகிறாருன்னா அப்போ திமுக
Reflect Voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் பகுதியில் நம்மோடு புரட்சி தமிழகம் பறையர் பேரவை கட்சியினுடைய தலைவர் Airport Moorthy அவர்களை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். வணக்கம். ஏற்கனவே திருச்சி எஸ்பி வருண் அவர்களுக்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் இடையில ஒரு மோதல் இருக்கிறதா பார்த்துருக்கோம். இப்போது எஸ்பிக்களுடைய மாநாட்டில் பிரதமர் மோடி, உள்துறை அமைச்சர் அமித்ஷா இவங்க தொடங்கி வச்ச நிகழ்வுல அந்த குற்றங்கள் சம்பவங்கள்லாம் பற்றி பேசும்போது நானே இந்த இணைய குற்றங்களால், இணைய மிரட்டல்களால் நானே பாதிக்கப்பட்டிருக்கிறேன். அது குறிப்பாக நாம் தமிழர் கட்சியால் தான் நான் பாதிக்கப்பட்டிருக்கேன். நாம் தமிழர் கட்சியை கண்காணிக்கணும், இந்த கட்சிங்கிறது ஒரு பிரிவினை தூண்டுகிற ஒரு கட்சி அப்படின்ற மாதிரி பேசியிருக்கிறாரு. இது எப்படி ஒரு இணைய குற்றங்களை குறித்து பேசக்கூடிய குழு அப்படிங்கிற மாதிரி பார்க்குறதா, இல்லை நாம் தமிழர் கட்சியை குறித்து பேசுறதுனால இது ஒரு அரசியல் நோக்கம் கொண்டதாக இருக்கிறதுங்கிறதா பார்க்குறதா?
இது தமிழ்நாட்டுக்குள்ளே ஒரு ஐபிஎஸ் கூட்டம் நடக்குது, இல்லை தமிழ்நாடு அரசு சார்பாகவே ஒரு கூட்டம் நடக்குது அப்படின்னா அதை பேசுகிறதுக்கு அவருக்கு ரைட்ஸ் இருக்குது. பேசின கண்டென்ட்டு தப்போ சரியோ அதை தாண்டி அது தமிழ்நாட்டுக்குள்ளே விவாதிக்கப்பட வேண்டிய விஷயம் அப்படின்னு இவர் கருதுகிறார் என்பதன் அடிப்படையில் அதை பேசலாம். இது இந்திய அளவில் கூட்டப்பட்ட கூட்டம். அதில் போய் இப்போ நாம் தமிழர் கட்சியை இந்திய அளவில் எத்தனை பேருக்கு தெரியும்?
ம்.
அப்போது ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டில் ஒரு பெரிய வந்து பிரிவினைவாத இயக்கம் இருக்குது. அந்த இயக்கத்தை தமிழக அரசு கண்டுக்காமல் இருக்குது. இல்லை கண்டுக்காமல் இருக்குன்னா என்ன அர்த்தம்? தமிழக அரசு அதுக்கு சப்போர்ட்டாக இருக்குது அப்படி தானே அதுக்கு அர்த்தம்.
ம். ம்.
நடவடிக்கை எடுக்கப்படலைன்னா என்ன அர்த்தம்? இல்லை அதில் அவங்க ஒத்து போகிறாங்க. அப்போ ஒட்டுமொத்தமாக தமிழ்நாடு அரசு மீது குறை சொல்கிற மாதிரி தானே இது. அது மட்டும் இல்லாமல் ஒரு ஐபிஎஸ் அதிகாரி அவர், அது ஒரு மிக உயரிய ஐஏஎஸ், அதுக்கப்புறம் ஐபிஎஸ் தானே, மிக உயர்ந்த பொறுப்பு அது. அவங்க வந்து இந்தியா முழுக்க வேலை செய்ய கடமைப்பட்டவர்கள். அப்படி இருக்கிற சூழ்நிலையில் ஒரு மாநில கட்சியோடு ஒரு அங்கீகரிக்கப்பட்ட தமிழகத்தில் மூன்றாவது ஒரு பெரிய கட்சி, ஒரு முப்பத்தி அஞ்சு முப்பத்தி ஆறு லட்சம் வாக்குகளை வாங்கிய கட்சி, சார், நாம் தமிழர் மேலே திமுக வெஞ்சன்ஸ் பண்ணலாம், இல்லை நாம் தமிழருக்கு ஒரு தமிழ் தேசிய அரசியலை முன்னு கொண்டு போகிறாங்க அப்படின்னு ஏதாவது ஒரு தேசிய கட்சி இல்லை இன்னொரு மாநில கட்சி, ஏய் நானும் தான் ஒரு டைரக்டர், சீமானும் ஒரு டைரக்டர், அந்த ஆள் இன்றைக்கி பெரிய தலைவர் ஆகிட்டார் அப்படின்னு சொல்லலாம். இல்லை நான் நான் ஒரு நடிகர், சீமான் என்னென்ன கத்தி கத்தி பேசுகிறாரு அப்படின்னு சொல்லலாம். இல்லை ஒரு எம்எல்ஏ, நான் அந்த மாதிரிலாம் பேச முடியாது, ஆனால் நான் களத்தில் நிற்பேன். எதையாவது ஒரு கட்சிக்காரங்க எதையாவது பேசலாம் சார், எதாவது பேசித்தானே ஆகணும். ஏன்னா நான் எப்பேற்பட்டவன் தெரியுமா, நான் இந்த சமூகத்துக்காக அதை வாங்கி கொடுத்துருக்கேன் இதை வாங்கி கொடுத்துருக்கேன்னு சொல்கிற தகுதி இங்கே பெரும்பாலும் பலருக்கு இல்லை.
ம்.
அந்த தலைமுறை கடந்த அரசியல்வாதிகளாக தான் இன்றைக்கி இருக்கிறாங்க. அப்படி இருக்கிற போது யாரையாவது குறை சொல்லணும், அவன் அதை பண்ணிட்டான் இதை பண்ணிட்டான் அப்படின்னு சொல்லணுன்ற போது ஒரு அரசியல் கட்சியில் இருக்கிற நபர்கள் இதை பேசலாம், தலைவர்கள் இதை பேசலாம். ஒரு ஐபிஎஸ் அதிகாரி, ஒரு இந்திய அந்த வரம்பற்குள் இருக்கிற ஒரு அதிகாரி இந்த மாதிரி பேசுறது என்பது அது வந்து ஒரு நாகரிகமற்ற செயலாக தான் நான் பார்க்குறேன்.
இல்ல, இப்போ ஒரு எஸ்பி அப்படிங்கும்போது நீங்களே சொன்ன மாதிரி ஒரு அரசியல் உள்நோக்கம் அவங்களுக்கு இருக்க வாய்ப்பு இல்லை.
ம்
அப்படி இருக்கும்போது நாம் தமிழர் கட்சியினர் உங்களுக்கு இவங்க கட்சியினுடைய ஆடியோக்கள் வெளிவரதுக்கு இவர் தான் காரணம் அப்படின்னு சொல்லி ஒரு குடும்பத்தினர் மீது ஒரு தாக்குதல் பண்றாங்க, இணையதளத்திலேயே மிரட்டல்கள் விட்டாங்க. அது தன்னுடைய அனுபவத்தை தனக்கு நடந்து தனக்கு நேர்ந்ததுன்னு அவர் சொல்றாரு. அப்படி இருக்கும்போது அதை இப்ப இந்த கோணத்துல பார்க்கணுமா?
சார், ஒரு ஒரு முப்பத்தஞ்சு முப்பத்தி ஆறு லட்சம் பேர் இருக்காங்கன்னு வச்சுங்க. ஒவ்வொருத்தர் ஆண்ட்ராய்டு ஃபோனையும் வந்து seeman கட்டுப்படுத்த முடியாது. அவர் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கலாம், அதையும் மீறி சிலது ஒன்று ரெண்டு பேர் போடத்தான் செய்வாங்க. நீங்கள் அந்த தலைமை என்ன சொல்லுது? இப்போ seeman ஒத்தைக்கு ஒத்தைவா பார்த்துக்கலான்றாரா?
இப்ப சொல்றாருங்களே.
seeman seeman டீசெண்டாக சொல்கிறார், நீங்கள் வந்து ரிசைன் பண்ணிட்டு வாங்க, நீங்கள் ஒரு அரசியல் தலைவர் மாதிரி இப்போ ஆக்ட் பண்ணுறீங்க, நீங்கள் ரிசைன் பண்ணிட்டீங்கன்னா முழு நேரம் அரசியல்வாதி ஆகிட்டீங்கன்னா நம்ம வந்து வந்து பேசிக்கலாம் பார்த்துக்கலான்றாரு.
ம்.
அப்போ அது அது கூட நீங்கள் எப்படி சொல்கிறீங்க, ஒத்தைக்கு ஒத்தைவான்னு கூப்பிட்றாருன்னு நீங்கள் சொல்கிறீங்கல்ல, நான் எப்படி பார்க்குறேன் அதை, அவர் போட்டுருக்கிற அந்த காவல்துறை உடுப்புக்கு ஒரு மரியாதை கொடுத்து, அந்த ஐபிஎஸ் பதவிக்கு ஒரு மரியாதை கொடுத்து, seeman நாகரிகமாக நீங்கள் வந்து ராஜினாமா பண்ணிட்டு வாங்க அப்படின்னு சொல்கிறாருன்னு நான் பார்க்குறேன். உங்கள் பார்வை எப்படி இருக்குது?
ம். ம்.
மாறுபட்டு தானே இருக்குது.
ம்.
அந்த மாதிரி ரெண்டு அணியாக ரெண்டு கட்சிகளாக seeman வேர்சஸ் அதர்ஸ், அந்த மாதிரி அந்த லிஸ்ட்டில் இன்றைக்கு மரியாதைக்குரிய ஐபிஎஸ் அதிகாரியும் சேர்ந்திருக்கிறாரோ அப்படின்னு நான் பார்க்குறேன். அதாவது நாம் தமிழர் பக்கம் இருந்து அருண் மீது வீசப்பட்ட விமர்சனங்கள் எல்லாம் சரின்னுலாம் நான் சொல்லலை. இது ஓவரால் ஒருத்தரால் கட்டுப்படுத்த முடியாது.
ம்.
அரசியலில் நாகரிகம் வேணும் தான்.
ம்.
பட் அடிமட்ட தொண்டர்கள் வந்து அப்படி எல்லாரும் அதே மைண்ட் செட்டில் இருப்பாங்கன்னு சொல்ல முடியாதுல்ல. ஏன்னா இன்றைக்கி நீங்கள் பாருங்கள், நாம் தமிழர் மீது பதியப்படுகிற வழக்குகள் இல்லை புகார்கள் எல்லாமே திருச்சியை நோக்கியே போகுது. அப்போ அதில் ஏதோ ஒரு உள்நோக்கம் இருக்குன்னு தானே அர்த்தம். சார், எல்லா மாவட்டங்கள்லையும் IT wing இருக்குது, தமிழ்நாட்டின் முதலமைச்சர் நம்ம முதல்வர் தான், ஸ்டாலின் ஐயா தான். அவர் சொன்னால் எந்த அதிகாரம் இருந்தாலும் கேட்டு தான் ஆகணும். அப்படி கேட்கலன்னா அந்த மாவட்டத்தில் அவரை ரீப்ளேஸ் பண்ணிவிட்டு இன்னொரு ஆளை போட்டு எஃப்ஐஆரை போட போகிறாங்க. அவ்வளவு வந்து பவரை வைத்திருக்கிற முதல்வர் பல மாவட்டங்களில் இந்த வழக்கை போடலாம். ஏன் திரும்ப திரும்ப திருச்சியை நோக்கியே போகுது? எல்லா எஃப்ஐஆர்களும் அங்கே நோக்கியே போகுது. பகிரங்கமாக ஒரு குற்றச்சாட்டை வச்சாங்க. துறை சட்டை துரைமுருகன் செல்ஃபோனில் சில ஆடியோக்கள் இருக்குது. அந்த ஆடியோக்கள் இவர் கைது பண்ண பிறகு அவர் கையில் அந்த ஃபோன் பறிமுதல் செய்யப்படுகிறது. அதுலேருந்து அவங்க எடுத்ததாக சொல்கிறாங்க. இப்போ இன்றைக்கி seeman மீது அந்த இது இருக்குது இது இருக்குது, அப்புறம் வந்து சவுக்கு சங்கர் மீது அது இருக்குது இது இருக்குதுன்னு பேசுகிறவங்க கூட எப்படி அந்த ஆடியோ போயிருக்கும் சார்? காவல்துறைக்கு போச்சு சார். சரி, இப்போது காவல்துறை சம்மந்தப்பட்ட யாரோ ஒருத்தர் இவர் சொல்லியோ இல்லை எப்படியோ இவர் நாலேஜுக்கு உட்பட்டோ இல்லை உட்படாமலோ காவல்துறை அதிகாரி ரிலீஸ் பண்ணுறாங்க
இல்லை இல்லை எஸ்பி வருண் அவர்கள் கைது செய்வதற்கு முன்னாடியிலேருந்து இந்த ஆடியோக்கள் வெளியே வந்துட்டு தானே இருக்கு.
சார். ஒன்று ரெண்டு
அதனால அவரை நோக்கி ஒரு குறி வைக்கிறதும் நாம் தமிழர் தானே தொடங்குறாங்க.
இல்லை, ஏன் அதாவது என் செல்லில் இருக்கிற ஆடியோக்கள் இதுக்கு நான் கைதாகிறதுக்கு முன்னாடி வெளிவராதது கைதான பிறகு வெளிவருது. நீங்கள் seeman மீது ஆயிரம் ஆடியோக்கள் வரட்டும், அது பிரச்சனை இல்லை. என் செல்போனில் இதுவரை வெளிவராமல் இருந்தது எப்போ இப்படி வெளிவருது? இது வேற யாரும் சொல்லலை, சம்மந்தப்பட்ட அந்த செல்லுக்குரிய நபர் சொல்கிறார்ல, இதுதான் வாய்ப்பு இருக்கும்.
ம்
அதே மாதிரி மூன்றாவதாக விமர்சனம் பண்ணுறவங்க கையில் போகுது. சரி, போலீஸுக்கு போனது எப்படி மூன்றாவது ஆளுக்கு போகுது அப்படின் போது ஏதோ இதில் அவருக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ அவர் உடன்பட்டோ இல்லை உடன்படாமலோ எப்படியோ லீக் ஆகிருக்கு. என்னோட வாதம் என்னன்னா, நான் பொருளை உங்ககிட்ட கொடுக்குறேன், அந்த பொருள்லேருந்து லீக்கேஜ் ஆகுதுன்னா அது உங்களோட தவறு தானே, நீங்கள் தான் பண்ணீங்கன்னு கூட நம்ம சொல்ல வேணாம், அது உங்கள் தவறு தானே. அப்படி இருக்கிற போது நேரடியாக வார்த்தை போர். நீங்கள் இது வரைக்கும் எத்தனையோ அதிகாரிகள் இருக்காங்க. நாங்கள் அதை போனேன், இந்த பாய்ஸ் கிளப்பை திறந்தேன், வந்து ஒரு ஃபுட்பால் கிளப்பை திறந்தேன் அப்படின்ற செய்திகளை அவர்கள் போடுவதை நம்ம பார்க்கலாம். யாராவது பொலிட்டிக்கலாக ஒரு கட்சியை விமர்சனம் பண்ணி ட்விட்டரில் எக்ஸ் தளத்தில் போகிறத நம்ம பார்த்துருக்கோமா? நேரடியான வார் பார்த்துருக்கோமா?
ம்
இல்லையே.
ம்
அப்படி இருக்கும்போது அவர் மல்லு கட்டி நிற்கிறாருல அவரும்.
இல்லை தான் இப்போது நாம் தமிழர் கட்சியை பற்றி அவர் சொல்ல வர்றது இந்த கட்சியை வந்து ஒரு கண்காணிக்கப்பட வேண்டிய ஒரு கட்சி, ஒரு பிரிவினை தூண்டுகிற கட்சி அப்படின்ற மாதிரி தான் சொல்றாரு. நாம் தமிழர் கட்சிங்கிறது ஒரு பிரிவினை தூண்டுகிற ஒரு கட்சியா?
சார்? அப்படின்னா அதை தமிழக அரசு சொல்லணும். எப்படி சொல்லணும்? ரகசியமாக மத்திய அரசுக்கு சொல்லணும். இப்போ நான் இப்படி சொல்லட்டுமா? ஒரு அரசு அதிகாரி, ஒரு காவல்துறை அதிகாரி, நாம் தமிழர் கட்சி பிரிவினைவாத கட்சினே வைப்போம். சரி, அந்த மாதிரி ஆக்டிவிட்டீஸில் அவங்க இருக்கிறாங்க.
ம்
அதை இப்படி தான் பொது வெளியில் வர மாதிரி பேசுவாங்களா? இது அரசு ரகசியத்தை லீக் பண்ணது இல்லையா? அது இப்போ நீ சொன்னதால் நாம் தமிழர் கட்சி அந்த ஆக்டிவிட்டிஸை குறைச்சிக்குதுன்னு வச்சுங்க. உண்மையிலேயே பிரிவினைவாத சக்தியாக இருந்து இப்போ நம்மளை பற்றி தெரிஞ்சிடுச்சு, வெளியே பேசிட்டாங்க, அதால் என்னென்ன ஆதாரத்தெல்லாம் அழிங்க, என்னென்ன டீட்டெயிலாம் விடுங்க, கொஞ்ச நாளைக்கு எல்லாரும் சைலண்ட்டாக இருப்போம் அந்த குரூப் அப்படின்னு அது முடிவெடுத்தா இது சரியா? இது சட்டப்படி தவறு தானே? ஏன் நீங்கள் அப்படி பார்க்க மாட்டீங்க? ஒரு அரசு அதிகாரி, இப்போ அமைச்சர்கள் பொறுப்பேற்கும்போது அரசு ரகசியங்களை நான் காப்பேன் அப்படி தானே பண்ணுறாங்க. அதிகாரிகளுக்கு அதானே, இதை விட கூடுதல் அவங்களுக்கு. ஆட்சிகள் மாறும், அதிகாரி அரசு அதாவது அரசியல்வாதிகள் மாறுவாங்க, ஆனால் அந்த பியூரோக்ரஸி இருக்குத்தானே செய்யும். அப்போ பியூரோக்ரஸி முக்கியம் தானே. அப்போது ஒரு உள்துறை அமைச்சகம் சார்பாக செய்யப்பட்ட ஏற்பாடு செய்யப்பட்ட அந்த நிகழ்வில் இந்த ரகசியங்களை வெளிப்படையாக பேசி, இப்போ தமிழ்நாட்டுக்கு மட்டுமான அந்த மீட்டிங் இல்லைல்ல, இந்திய அளவிலான மீட்டிங். அப்போது இந்தியாவில் தமிழ்நாடு இந்த மாதிரி பிரிவினை சக்திகளை கண்டுகொள்ளாமல் இருக்குது அப்படின்னு சொன்னார்னு சொல்லலாமா? ஆக அவருக்கு என்னன்னு தெரியல, அரசு வந்து இதை ஊக்குவிக்குது.
ம்.
அதை வந்து
இல்லை, திமுக அரசு இது பின்னணி இருக்குன்னே பார்க்கணுமா?
சார் இல்லைன்னா முடியாது சார். இப்போ நம்ம விருகம்பாக்கத்தில் ஒரு பொதுக்கூட்டம் நடந்தது, ஒரு பெண் காவலர் மீது பாலியல் சீண்டல் நடந்தது. உடனே நினைச்ச உடனே பெண் காவலர் போய் உடனே போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருமா? கொடுக்க முடியுமா?
ம்.
போலீஸில் ஒபேத ஆர்டர், செய்யினா செய், அடினா அடி, புடினா புடி, அவனை எடுத்துமே சுடுனா சுடு, அவ்வளோதான் சார். இதில் மனிதாபிமானம், நாளைக்கு வந்து பிரச்சனை வரும், நீ சொல்லனா உன்னை தூக்கி வேற எங்கன்னா கடைசி வேற ஒருத்தரை போட்டு சுட வைப்போம். ஒபேத ஆர்டர் தான்.
ம்.
அப்படி நடத்தினாதான் அது சில விஷயங்களையும் கட்டுப்படுத்த முடியுங்கிறது நம்ம வந்து மறுக்க முடியாது. அப்படி இருக்கும்போது அந்த பாதிக்கப்பட்ட பாலியல் துன்புறுத்தலுக்குள்ளான பொண்ணு அந்த போலீஸ் அதிக போலீஸு தானாக போய் புகார் கொடுத்துருமா? அப்போ மேலதிகாரிகிட்ட கேட்டு அவங்க உளவுத்துறைகளை கேட்டு சரி கொடுங்க பார்க்கலாம் அப்படின்னு சொன்ன பிறகு தானே கொடுக்க முடியும். இப்போ சவுக்கு சங்கர் மீது புகார் கொடுக்கப்பட்டது, பல்வேறு இடங்களில் புகார் கொடுக்கப்பட்டது. ஒரு டிஎஸ்பி கூட கொடுத்தாங்கன்னு நினைக்கிறேன். இவங்கெல்லாம் சொந்தமாக முயற்சி பண்ணி நைட்டு அப்படியே இந்த வீடியோவை பார்த்துட்டு காலையில் போய் முதல்ல பெட்டிஷனை கொடுத்துடணும்ப்பா இவனை அப்படின்னு கொடுத்துருப்பாங்க நீங்கள் நினைக்கிறீங்க? அப்போது இது எல்லாம் தலைமையோடு தொடர்பு பண்ணி தான் போயிருக்கும். அப்போ தலைமையும் அதற்கு மேலே இருக்கிறவங்களும் கேட்டிருக்கோம், யோ ஏற்கனவே அந்த ஆள் வந்து கண்ணாமண்ணான்னு பேசினுக்கிறான், அவன் மேலே ஒரு புகாரை வாங்கி திரும்பவும் வந்து அவன் ரைஸ் ஆகிறதுக்கா யார் கேட்டு அந்த மாதிரி பண்ணீங்கன்னு தலைமை கேட்பதற்கும் வாய்ப்பு இருக்குல்ல.
ம்.
அப்போது இவங்களோட அசைவு இல்லாமல் இதெல்லாம் நடக்காது. அப்போது இந்த மாதிரி ஒரு அதிகாரி பேசுகிறாருன்னா அப்போ திமுக அதை வந்து அலோ பண்ணுது அப்படின்னு தானே அர்த்தம் சார். அதாவது காவல்துறை அதிகாரிகளில் எவ்வளோ பெரிய பெரிய பொறுப்பில் இருந்தவங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா கலைஞர் கருணாநிதி அவர்களை ஒருத்தர் கைது பண்ணார். ரெண்டு மூணு பேர் அதிகாரி இருந்தாங்க. அப்போ சென்னை மாநகர கமிஷனராக ஒருத்தர் இருந்தார். அதுக்கப்புறம் அவர் பொறுப்பு என்னாச்சு, அவருக்கு தவிர்க்கப்பட்டார். ஒரு காலத்தில் போய் கோபாலபுரத்தில் அவர் உட்காந்துருக்கிறார், கீழே உட்காந்துருக்கிற மாதிரி ஒரு படம் போட்டாங்க, ஞாபகம் இருக்கா? கடைசி வரை அவர் வந்து ஒரு சரியான பதவிக்கு வரவே முடியல. அதுதான் அதிகாரிகளோட நிலை.
அப்படி இருக்கிற போது எந்த அதிகாரியும் இருக்கிற வரை வந்து நம்ம வந்து ஒரு டிஸ்மிஸ் ஆகாமல் இது மாதிரி ஒரு கெத்தான பதவிகள் லா அண்ட் ஆர்டர் போஸ்டிங்கில் இருந்துட்டு போயிடணும்.
ம்.
சும்மா வீட்டிலேருந்து சாப்பாடு கட்டுன்னு போயிட்டு போய் ஜீப்பை ஒரு ஓரமாக நிறுத்திட்டு காலையில் ஆஃபீஸுக்கு போகிற மாதிரி பத்துலேருந்து அஞ்சு வரைக்கும் வேலை செஞ்சுட்டு வீட்டுக்கு வரணும்னு எந்த அதிகாரியும் நினைக்க மாட்டாங்க. அந்த பவரை நாம் வந்து காட்டணும், ஆக்டிவாக இருக்கணும். ஒரு ஐபிஎஸ்னால் இப்பட்றா அதுக்கு மேலே மேலே வளர்ந்துங்கன்னே போகணும் தான் நினைப்பானே தவிர போய் பிடிசியில் போய் டயருக்கு வந்து ரீபெல்ட் பண்ணிக்குதா, அவன் வந்தாங்களா இவங்க வந்தாங்களா, இல்லை மண்டபம் முகாமில் போய் உட்காந்துன்னு எத்தனை பேர் இருக்காங்க, சாப்பாடு போட்டிங்களா அது போட்டிங்களா, யாருமே விரும்ப மாட்டாங்க. அப்போ இது எல்லாமே இவர்களுக்கு வேண்டாத அதிகாரிகளை போடுகிற துறை அது. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த எஸ்சி ஐஏஎஸ் அதிகாரிக்கு ஐபி ஐஏஎஸ் அதிகாரிகள்லாம் இந்த புள்ளியியல் துறை, அரசு குடோனு, அந்த மாதிரியான விஷயங்களில் போடுவாங்க.
ம்.
அந்த மாதிரி யாரும் விரும்ப மாட்டாங்க சார். அதால் இது அரசு நம்ம மீது நடவடிக்கை எடுத்துகிட்டு இந்த மாதிரிலாம் பண்ணால் இது வந்து இது அவங்க வேலைக்கான விஷயம் இல்லைல்ல.
ம்.
இது ஒரு நேரடியாக ஒரு அரசியல் கட்சியோடு மோதுவது, அவங்க ஒன்று சொன்னால் அதுக்கு பதில் சொல்வது அவரோட வேலை இல்லைல்ல.
ம்.
அவருக்கு தெரியும்ல இது நம்ம சொன்னோம்னா இது பிரச்சனையாகணும்.
ம்.
அப்போது மேலே இருக்கிறவங்க ஒன்றும் சொல்ல மாட்டாங்கன்றது அடிப்படையில் தான்.
இல்ல, அவரு அபிஷியலா தானே ஒரு வக்கீல் நோட்டீஸ் அந்த இடத்துக்கு தானே போறாரு.
சரி, இது வரைக்கும் இந்த மாதிரி யாராவது சொல்லியிருக்காங்களா? முத்துக்கருப்பன் முன் சொல்லக்கூடாது, ஒரு அதிகாரி பேரை சொல்லி அவங்க வீட்டம்மாவை சொல்லி எங்களுக்கெல்லாம் அந்த மாதிரி அப்படின்னு கோஷம் போட்டாங்க சார்.
ம்.
இது எங்கேயா நடக்குமா அது? சரி, என்ன இந்த மாதிரி கோஷம் போட்டீங்க, இருடா என்கிட்ட துப்பாக்கி இருக்குது சுட்டுறேன்டா, செய்ய முடியுமா?
ம்.
அப்புறம் சோசியல் மீடியாவில் இருக்கிறேன்னா சட்டப்பூர்வமான நடவடிக்கைனா இது வரைக்கும் இதுக்கு இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி எதனா ஒன்று நடந்திருக்கா சொல்லுங்கள். இல்லை இல்லை அந்த அதிகாரி கூட
ம். இல்ல, இப்போ இடுவான கார்த்தியுடைய ட்விட்ல சொல்லும்போது, துணிவு இருந்தா ராஜினாமா மட்டும் நேரடியா வாங்க, அரசியல் களத்துக்கு வாங்க அப்படிங்கிறது. இப்போ அவர் வந்து ஒரு அபிஷியல் மீட்ல பேசுறாரு, அதிகாரிகளுக்கு சைபர் கிரைம் குற்றங்களை தடுப்பதற்கான கூட்டத்துல பேசுறாரு.
இல்லை, this is not ஃபர்ஸ்ட் டைம் இல்லை, இது ஃபர்ஸ்ட் டைமாக பேசிட்டாரா?
அபிஷியல் கூட்டத்துல அவருக்கு அந்த அதனால பாதிக்கப்பட்டார், அதனால சொல்றாரு.
இல்லை, அஃபீஷியல் நாம் தமிழருக்கும் ஐபிஎஸ்க்குமான முரணு இதுதான் ஃபர்ஸ்ட் டைமா? ஏற்கனவே வந்து அவர் வந்து ஒரு அவர்
இல்ல, அதுக்காக நீ வந்து அது ராஜினாமா பண்ணிட்டு வா, நேருக்கா நேரு நேரா வந்து களத்துக்கு வந்து மோது அப்படின்றது, இது மேற்கொண்டு கட்சியே வந்து ஒரு விஷயத்தை அடுத்த கட்டத்தை நோக்கி தள்ளுறாங்களோ அப்படிங்கிற சந்தேகமும் வருதுல்ல.
இதுனா இல்லை இதுனா ஆந்திரா சினிமாவா, ஐபிஎஸ் அது அதாவது அப்படின்னு போய் நேரடியாக ஏய் ராடா அப்படின்னு சொல்கிறதுக்கு சொல்லுங்கள். இவங்களும் அந்த ஐபிஎஸ்க்கு மரியாதை கொடுத்தா நீங்கள் வந்து ராஜினாமா பண்ணிட்டு வாங்க பேசிக்கலான்றாங்க. ஒரு முறை தவறி கொஞ்சம் அதிகமாக என்னதான் இருந்தாலும் அவர் அதிகாரி தானே, ஒரு ஐபிஎஸ் தானே, அதால் அவர் பேசக்கூடாதுன்னு ஒரு கட்டுப்பாடாக பேசுகிறாங்கன்னு தான் நான் பார்க்குறேன். இது அரசு, தமிழக அரசு இதில் ஏதாவது ஒரு நடவடிக்கை பண்ணி, ஏம்பா நீ கொஞ்ச நேரம் இரு, அவங்க அப்படி தான் இருப்பாங்க, அது நாங்கள் பொலிட்டிக்கலாக அதை சீமானை பேசுவதற்கு
அரசு இதுல பெருசா தலையிடலையோ, ரெண்டு பேருக்குமான தனிப்பட்ட பிரச்சனை ரெண்டு பேரும் தனியா பாத்துங்க அப்படின்னு சொல்றது அரசு பாக்குறாங்களா?
அரசு தலையிடலைன்னு நீ சொல்ல முடியாது. அரசு கவனத்துக்கு போகாமல் இருக்குமா? அவ்வளோ வந்து திறமையற்ற அரசா இது? ஒரு ஏங்க ஒரு ஐபிஎஸ்ங்க, ஒரு கான்ஸ்டேபிள்னா கூட பரவாயில்லைங்க, ஒரு ஐபிஎஸ் பொதுத்தளத்தில் சொல்கிறாரு.
தனிப்பட்ட முறையில் அவங்க அதிகாரி கூட இப்போ அவங்க பேட்ச்மெண்ட் இருப்பாங்கள்ல, உங்கள் மாவட்டத்தை இந்த நாம் தமிழர் கட்சிக்காரெல்லாம் விடாதீங்க அப்படின்னு சொன்னால் அது பிரச்சனை இல்லை.
ம்.
திமிரு பிடிச்ச பயலை இப்படி தான் பண்ணுறானுவன், என்னை என்னென்ன பேசினான்னு தெரியுமா அப்படின்னு அது ஒரு சர்க்கிள் ஆஃப் பீப்புள் அவர் சேர்த்தாருன்னா பிரச்சனை இல்லை சார்.
ம்.
அவர் வெளிப்படையாகவே பேசுகிறார், வெளிப்படையாக ஆக்டிவ் பண்ணுறாரு.
ம்.
நான் வந்து அப்போ கொஞ்சம் கொஞ்சம் பிரச்சனை ஆன பிறகு நான் வந்து கொஞ்ச நாளைக்கு வந்து இந்த சோஷியல் மீடியாக்கள்லேருந்து விலகி நிற்கிறேன் அப்படிலாம் பேசுகிறாருன்னா, அப்போ அவர் நேரடியாக நீனா நீ, வான்னா வா அப்படின்ற லெவலுக்கு அவர் இறங்கி வராருல. அது வந்து ஒரு ஐபிஎஸ்க்கான அழகு இல்லைன்னு தான் நான் சொல்கிறேன்.
இல்ல, seeman ஒரு பிரஸ் மீட்லேயே சொல்லும்போது, நீ வந்து உண்மையான தமிழ் மகனுக்கு பிறந்தவனா, தமிழனா அப்படின்ற மாதிரியான ஒரு வார்த்தையெல்லாம் பயன்படுத்துறாரு.
ம்
இந்த அளவுக்கு எக்ஸ்ட்ரீம்லாம் தேவையா?
ஒரு ஒருத்தருக்கு ஒரு வேலையை செஞ்சு தரேன்னு காசு வாங்குறோம், அது லஞ்சம் ஆகிடுமா? அரசு ஊழியராக இருந்தால் தான் அது லஞ்சம்.
ம்.
மற்றபடி அது உடனே லஞ்ச ஒழிப்புத்துறை வந்து வழக்கு போட்டுருமா? ஒரு அரசியல்வாதினா முன்ன பின்ன ரெண்டு வார்த்தை பேச தான் சார் செய்வான். அதிகாரிகள் அப்படி பேச முடியாதுல்ல, பேசக்கூடாது இல்லை. அப்போ உங்களுக்குன்னு ஒரு டிக்னிட்டி இருக்குல்ல, உங்களுக்குன்னு ஒரு வரைமுறை, ஒரு சட்டத்திட்டங்கள் இருக்குல்ல. அரசியல்வாதி எது வேணாலும் பேசுவான். அதுக்கு வழக்கு வந்தால் அவன் அவன் ஜெயிலுக்கு போட்டு, ஒரு அரசியல்வாதி ஒரு ஜெயிலுக்கு போகிறான்னு வச்சுங்க, அடுத்து வெளியே வந்தால் பெரிய தலைவராக தான் இருப்பான்.
ம்.
ஐயோ அவர் ஜெயிலுக்கு போயிட்டார், அவர் வந்து கட்சி நடத்தக்கூடாது அப்படின்னு சட்டம் இல்லையே. ஆனால் ஒரு அரசு அதிகாரி ஒரு நாள் சிறைக்கு போனால் இருபத்தி நாலு மணி நேரம் சிறையில் இருந்தாலும் அவர் சஸ்பெண்ட் செய்யப்படுவார்ல. அப்போ உங்களுக்கும் எங்களுக்கும் வித்தியாசம் இருக்குல்ல. இது இது ஒரு முன் உதாரணம் ஆகிடக்கூடாது சார். இப்போ நான் எல்லாருக்கும் நாளைக்கு வந்து அவங்கவுங்களுக்கு ஒரு பாலிசி இருக்கும், அவங்கவுங்க இந்த மாதிரி பேசிட முடியுமா?
ம்.
இப்போ இதையே ஒரு இன்ஸ்பெக்டர் பேசுகிறார் சார், என்ன நடக்குன்றீங்க? அவர் மீது நடவடிக்கை இருக்குமா இருக்காதா? இல்லை பேசுங்க சார், நல்லா தான் பேசுகிறீங்க, காவல் ஆய்வாளராக இருந்து இப்படி பேசுகிறீங்களே பரவாயில்லையே அப்படின்னுமா உடனே நடவடிக்கை வருமா வராது? அப்போ இவர் மீது வரலன்னா எல்லாரும் ஒரே நினைப்போட தான் இருக்கிறாங்க அப்படின்னு தானே அர்த்தம்.